நம்ம edappadi palanisamy வந்து காலம் கடந்து போச்சுன்னு ஒரு வார்த்தையை சொன்னார். காலம் கடந்து போச்சுனாக்கா கா என்டிஏ கூட்டணியில் இருக்கிறாங்க, மற்ற தலைவர்கள்லாம் பேசுகிறாங்க. முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் இப்போ நயினார் நாகேந்திரனும் பேசியிருக்காங்க. ஆனால் இவங்க த தலையிட்டு தா காலம் கடந்து போச்சுன்னா என்டிஏல இருக்கிறவங்க கூப்பிட்டு அவங்க வாயடிச்சு பேசியிருக்கணும், அவர் இது மாதிரி பேசக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவங்களும் அமைதியாக இருக்காங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னாக்கா, எங்களை எங்களை வந்து தொண்டர்கள் வந்து எங்களுக்கு சுயமரியாதைன்னு ஒன்று இருக்குது, அந்த மரியாதை அங்கே இல்லை. அதனால் தொண்டர்கள்லாம் விருப்பப்படி நம்ம என்டிஏ கூட்டணியிலையும் வெளியே வரலான்னு முடிவு பண்ணுது. அதனால் வெளியே வரதுக்கு முடிவு பண்ணோம். நீங்கள் சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா என்டிஏ கூட்டணியில் வந்து இவர் சட்டம பாராளுமன்றத்தில் இருக்கிறப்ப ஒதுங்கி வந்தாச்சு, நம்மளை விட்டு ஒதுங்கி வந்து நாங்கள் கூட்டணியோடு இருந்து நாங்கள் இருந்த அந்த இதை ஓட்டு வங்கியை வந்து பிஜேபிக்கு, ஐயாவோட ஓட்டு வங்கிலாம் சேர்ந்து பிஜேபிக்கு எக்ஸ்ட்ரா கூடுதலாக வந்தது. ஆனால் அந்த நேரத்தில் நம்ம தோல்வியை கண்டுட்டோம். தோல்வியை கண்டுட்டு இப்போ வந்து சட்டமன்ற தேர்தல் வருது, இப்போ வந்து கூட வந்து ஓட்டிட்டு எங்களை ஒதுக்குறாங்க. பட் நாங்கள் எங்களோட நிலப்பாட்டிலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இன்னை வரைக்கும் என்டிஏ கூட்டணியில் நாங்கள் யார் யாரெல்லாம் தடம் மாறினாலும் ஐயா வந்து தெள்ள தெளிவாக இருந்தார். அதுக்கு ஒரு காரணம் என்னன்னாக்கா, நீங்கள் ஜல்லிக்கட்டுக்கு வந்து இந்த மூணு அவசரமாக அங்கே ஜியோ பாஸ் பண்ணி மூணு நாள் அங்கேயே உட்காந்து தமிழ்நாட்டில் மக்கள்லாம் அந்த பீச்சில் உட்காந்து அறப்போராட்டம் பண்ணாங்க. அந்த தீர்ப்பை வாங்கி கொடுத்து மோடிஜி அவர் மிகப்பெரிய அவர் சப்போர்ட் பண்ணி ஐயாக்கு இங்கே வந்து தமிழ்நாட்டு மானத்தை காப்பாற்றினார் ஐயா. அந்த ஒரு மனிதாபின்ற முறையில் இன்னி வரைக்கும் மோடிஜி ஐயா மேலே ஒரு நல்ல ஒரு ம மதிப்பு மரியாதை இருந்தது. அந்த மதிப்பு மரியாதை வந்து அன்றைக்கி உதாரணத்துக்கு கேட்டிங்கனாக்கா ஒரு லெட்டர் ஒன்று கொடுக்குறாரு. மோ மோடிஜியை பார்க்கறதுக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறாரு. லெட்டர் கொடுக்குறாருன்னா என்ன காரணத்துக்கு கொடுக்குறாரு? நீங்கள் மதுரையிலேருந்து போடி நாயக்கனூருக்கு அகல ரயில் பாதையை வந்து கொண்டு வரதுக்காக அதுக்கு நன்றி சொல்கிறதுக்கு ஒரு லெட்ரு. ஏன்னா அவர் சிட்டிங் எம்எல்ஏ, அவரை கூப்பிட்டுக்கணும். நீங்கள் நீங்கள் கூப்பிடாம போனது வந்து அது பிஜேபி மிகப்பெரிய தவறு. அது நாட்டு மக்கள் பார்க்குறான். மீதிலாம் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் சொல்லி டீ கடையில் சொல்லி அப்படி தான் பார்ப்பான். இன்றைக்கி இன்றைக்கி தட்டினாக்கா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, எக்ஸ்டாலன்ட்டு ஒரு நொடியில் இப்போ ஒரு லட்சம் பேர், ஆயிரம் பேர், கோடி கணக்கில் பார்க்குறான். ஸோ அதெல்லாம் வந்து வெளியே போய் இது பண்ணணும்னா ஐயாலாம் நாங்களாம் சேர்ந்து தான் இந்த கூட்டணி வேணாம் ஐயான்னு சொல்லி கூட்டணி விட்டு வெளியே வராரு. அதில் எந்த சந்தேகமும் இல்லை.